Planets Nickname பற்றி பார்க்கலாம் வாங்க. மெர்க்குரி சோலார் சிஸ்டம்லேயே ரொம்ப வேகமான பிளானட்டாக இருக்கிறதுனால இதை ஸ்விஃப்ட் பிளானட்னு சொல்கிறாங்க. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமும் வீனஸ் வானத்தில் தெரியறதுனால இதை மார்னிங் அண்ட் ஈவினிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியோட மேல் பரப்புல தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால ஸ்பேஸ்ல இருந்து பார்க்கும்போது ப்ளூ கலர்ல தெரியும். இதனால தான் ஏர்த்தை ப்ளூ பிளானட்னு சொல்லுவாங்க. மார்ஸோட மேல் பரப்புல அயன் மினரல்ஸும் தூசுகளும் அதிகமாக இருக்கிறதுனால இது பார்க்கறதுக்கு ரெட் கலர்ல தெரியும். அதனால தான் இதை ரெட் பிளானட்னு சொல்றாங்க. நம்ம பூமியோட டயாமீட்டரை விட ஜூபிட்டரோட டயாமீட்டர் 11 மடங்கு அதிகமாக இருக்கு. அதாவது ஜூபிட்டருக்குள்ள 1300 பூமியை அடக்கலாம். இதனால தான் ஜூபிட்டரை ஜெயின் பிளானட்னு சொல்றாங்க. கடைசி 4 Planets கேஸால உருவாகி இருக்கிறதுனால இந்த 4 பிளானட்ஸ்க்கும் ரிங்ஸ் இருக்கும். ஆனால் சாட்டர்னோட ரிங்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது மற்ற ரிங்ஸ் எல்லாமே ரொம்ப மெலிசா இருக்கிறதுனால நம்மளால அதை பார்க்க முடியல. யுரேனஸ் ஒரே சைடாக சுத்துறதுனால அது பார்க்கறதுக்கு பால் சுத்துற மாதிரி இருக்கும். இதனால தான் இதை சம்மர் சால்ட்டிங் பிளானட்னு சொல்றாங்க. நெப்டியூன்ல இருக்க மீத்தேன் சூரியன் கிட்ட இருந்து ரெட் லைட்டை வாங்கி ப்ளூ லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்றதுனால இது பார்க்கறதுக்கு ப்ளூ கலர்ல தெரியும். அதனால தான் இதை பிக் ப்ளூ பிளானட்னு சொல்றாங்க.